திருவண்ணாமலை மாவட்டம் ஜமுனாமத்தூர்லேருந்து 27 கிலோமீட்டர் தொலைவில் கீழ்ச்சப்பளின்ற ஒரு கிராமத்தில், அதுக்கும் மேலாக 2 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த குள்ள மனிதர்கள் வாழ்ந்த ஒரு இடம் இருக்குன்னு சொல்கிறாங்க. வாங்க போய் பார்க்கலாம். எந்த காலத்தில் எந்த வருஷத்தில் வாழ்ந்து கொண்டு வந்தார்கள்னு நம்மளுக்கு தெரிய வரல. ஆனால் இந்த இடத்தில் வாழ்ந்துருக்காங்கன்னு சொல்லப்படுகின்றது. வாருங்க, இதுதான். வாங்க நம்ம சுற்றியும் பார்க்கலாம். இதுதான் குள்ள மனிதர்கள் கட்டின வீடுன்னு சொல்கிறாங்க. பாருங்க, இந்த இடத்துல தான் இந்த குள்ள மனிதர்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இந்த கற்களை பாருங்க. வாங்க எல்லாம் சுற்றி பார்க்கலாம், எப்படி இருக்குது என்ன இருக்குன்னுட்டு பாருங்கள். இந்த கல்கள் இங்கே குமிஞ்சு கொண்டு இருக்கு பாருங்களேன். இந்த மலைவாசி மக்கள் இந்த இடத்தில் குள்ள மனிதர்கள் வாழ்ந்து கொண்டு தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. 2 அடியிலேருந்து 3 அடிக்குள்ளே வாழ்ந்து கொண்டு தான் இவர்கள் இருந்தார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் பார்க்கவில்லைன்னு தான் இவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க. பாருங்க, ஒரு ஒரு வீடும் அந்த அளவுக்கு கட்டியிருக்காங்க பாருங்க. இந்த பக்கம் கல், இந்த பக்கம் கல், அப்படியே வெயிட்டுன்னா அந்த அளவுக்கு அந்த கல்கள் இருக்கின்றது. ஒரு ஒரு இடத்துலையும் அந்த வீடு அவ்வளோ அழகாக கட்டப்பட்டுள்ளது. பாருங்க, இந்த இடத்துல மட்டுமே ஒரு 150 200க்கு மேலான ஒரு வீடுகள் தானுங்க இருக்குது. இந்த கல்லோடைய அடுக்கு பாருங்க, எவ்வளோ ஒரு அழகாக அடுக்கி கட்டப்பட்டுள்ளது பாருங்க. இது பெரிய, இந்த பக்கம் ஜமுனாமத்தூரும் அந்த பக்கம் கோலூரும், இந்த நடு சென்ட்ரல் தாங்க இந்த காடு இருக்குது. இந்த காட்டுக்குள்ளே தான் இந்த வீடு கட்டப்பட்டுள்ளது. பாருங்க, எந்த காலத்தில் கட்டப்பட்டுள்ள, எந்த ஆண்டுகள் கட்டப்பட்டதுன்னு தெரியவில்லை யாருக்குமே. இது ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் தாங்க இருக்குது. பாருங்க, ஒரு ஒரு கல்லும் கட்டப்பட்ட அந்த வீடுகள் அவ்வளோடைய எந்த சேதாரமும் எதுவும் இல்லாமல் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்க. ஒரு எப்படியும் ஒரு 5 பேர் ஒரு 3 பேராவது அது உள்ளே இருக்கிற மாதிரி கட்டப்பட்டுள்ளது. குள்ளர்கள் வாழ்ந்த வீடு இதுதானா? இதுதான் இந்த ஊர் மக்கள் சொல்லப்படுகின்றது. இந்த மாதிரி வீட்டுகள் தான் இந்த குள்ள மனிதர்கள் வாழ்ந்து கொண்டு இருந்தார்கள் அப்படின்னு இந்த மலைவாசி மக்கள் உண்மையாக சொல்லப்படுகின்றது. பாருங்க, இந்த கல்களை எவ்வளோ குமிஞ்சிருக்குன்னு பாருங்க. இந்த கல்கள் ஒரு ஒரு வீட்டிலையும் அவ்வளோவா குமிஞ்சிருக்கு பாருங்க. இந்த கல்லானப்பட்டது எதுக்காக இந்த மாதிரி இந்த கல்களை வீடாக கட்டியிருக்காங்கன்னா, இந்த ஆதி மனிதர்கள் வாழ்ந்து கொண்டு இருந்திருக்காங்க. மொத முதலா இந்த கல்லை எடுத்து பயன்படுத்தும் போது தான் இந்த கல்லை அதில் இருக்கிற தலைவர்களோ பெரியவங்களோ இறந்து விட்டால் இந்த கல்லை இங்கே கீழே புதைத்து விட்டு இந்த கல்களை சைடாக கட்டி அதுக்கு மேலே பெரிய பாறையாக வைத்து விட்டுருக்காங்க. இது முன்னே ஓப்பன் இருக்குன்னா இது அந்த ஆத்மா போயிட்டு வரணுன்றதுக்காக தான் அந்த கேப்பை விட்டுருக்காங்க. பாருங்க, ஒன்று ஒன்றுங்களும் இந்த மாதிரி தாங்க இருக்கின்றது. ஆனால் இவங்க மலைவாசி மக்கள் இல்லை, இங்கே குள்ள மனிதர்கள் வாழ்ந்து கொண்டு இருந்தார்கள். அதனால தான் இது குள்ள மனிதர்கள் வீடுன்றாங்க. ஆனால் அது அல்ல, இதுதாங்க உண்மையானது, இதுதான் நிச்சயமானது. ஆனால் இங்கே எவ்வளவோ பேர் வந்து பார்த்து கொண்டு சென்று இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுதான் உண்மை, இதுதான் நிஜமும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபை ஓகே கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வர்ற வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். இதுதான் குள்ள மனிதர்கள் வீடுன்றாங்க. இது அல்ல, ஆத்மாவுடைய இதுதான் வீடு. பாருங்க, இதுதான் உண்மையான நிச்சயம்.